Hello viewers, welcome to Golden Girl channel. இன்னைக்கு நம்ம வெள்ளியில முதலீடு நம்ம பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், அதை ரீசேல் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து வெள்ளியில வந்து ஒரு பொருள் வாங்கினேன், அதுல நான் என்ன மாதிரி தவறுகள் செஞ்சேன், நம்ம எப்படி ஏமாறாம வந்து வெள்ளி வாங்கலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல பியூரிட்டி ஆஃப் the சில்வரை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வந்து இதுல மூணு வகையான பியூரிட்டி இருக்கு. அதாவது 999, 92.5 and 70 to 80 touch இருக்கிற சில்வர். 999 அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் அண்ட் பார்ஸ் மட்டும்தாங்க இதுல பண்ண முடியும். இந்த மாதிரி காயின்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 999 போட்டு வந்துடுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி பார் டைப்பாவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிராமுக்கு ₹1 எக்ஸ்ட்ரா போடுவாங்க. சில ஷாப்ஸ்ல ₹2 கூட வாங்கிக்கிறாங்க. இப்ப நான் வந்து இதை லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ₹86 கொடுத்து வாங்கினேன். இப்ப வந்து ₹119 கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ 1 இயர்ல வந்து இது ஓரளவு ப்ராஃபிட் தான் நான் சொல்லுவேன். ஆனா உடனே உடனே நம்ம ரீசேல் பண்ணும்போது இதுல வந்து பெருசா லாபங்கள் இருக்காது. அதே மாதிரி நீங்க வெள்ளியை பொறுத்தவரை எந்த ஷாப்ல வாங்குறீங்களோ அங்கேயே மேக்சிமம் வந்து ரீசேல் பண்ண பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப டிடக்ஷன் பண்ணாம வந்து கொடுப்பாங்க. இப்போ 92.5 அப்படின்றது உங்களுக்கு வந்து பூஜை பொருட்கள், ஜுவல்லரி அதெல்லாம் வந்து 92.5ல தான் பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் இந்த வெள்ளி டம்ளர் காமிக்கிறேன் இல்லையா, இது வந்து உங்களுக்கு 92.5 அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஜிஆர்டில வாங்கினது தான். இதுக்கு மேக்கிங் சார்ஜஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமா 12ல இருந்து 15% வரைக்கும் போடுவாங்க. இப்ப இதே பொருளை நீங்க விற்கும் போது உங்களுக்கு 15% லெஸ் பண்ணிட்டு தான் வந்து உங்களுக்கு எடுத்துப்பாங்க. அதர் ஷாப்பா இருந்தா இன்னுமே உங்களுக்கு அதிகமா குறைப்பாங்க. ஸோ நீங்க எங்க வாங்குறீங்களோ அங்கேயே வந்து ரீசேல் பண்றதுக்கு பாருங்க. மூணாவதா நம்ம பார்க்க போறது 70 to 80 touch இருக்கிற சில்வர் தான். இதுலதான் வந்து மேக்சிமம் பீப்புள் வந்து ஏமாறுறோம். ஏன்னா இதுல வந்து கொலுசு, மெட்டி, பேபி ஐட்டம்ஸ், அதாவது ஸ்பூனு, பவுல் எல்லாமே நம்ம வாங்குறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு 70ல இருந்து 80 டச் தான் மேக்சிமம் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த 999க்கான ரேட்டை தான் வந்து இதுக்கு போடுறாங்க. அப்போ அதுலயே அவங்க வந்து லாபம் வந்து கடைகள் பாத்துடுறாங்க. அதே நேரம் அதை தவிர இதுக்கு மேக்கிங் சார்ஜ்ன்னு சொல்லிட்டு போடுறாங்க. அது வந்து ரொம்பவே தப்புங்க. ஸோ இது நம்ம நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இப்ப நான் எனக்கு நடந்த விஷயமே உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. லாஸ்ட் இயர் என்னாச்சுன்னா ஜோஸ் ஆலுகாஸ்ல ஆடி ஆஃபர் டைம்ல வந்து ஒரு கொலுசு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க தெரியும்னு நினைக்கிறேன், SC 70 அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து 70 டச் உடைய கொலுசு தான் இது. இந்த கொலுசு பாத்தீங்கன்னா 30 கிராம் வந்து வெயிட் இருக்கு. நான் வாங்கும்போது ரேட் வந்து ₹86. வந்து உங்களுக்கு 70 டச் உடைய ப்ராடக்ட்டுக்கு இதுலயே அவங்க வந்து 999க்கான காசையும் வாங்கிக்கிறாங்க. அதை தவிர இந்த எக்ஸ்ட்ராவை 24% மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க. பட் எனக்கு வந்து வெள்ளியை பத்தி நாலேஜ் ரொம்ப இல்லாததுனால நான் வந்து இதையும் கொடுத்து அதை தவிர GST போட்டு உங்களுக்கு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்பவே தப்பு. இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கக்கூடாது.
இப்ப இதுக்கு வந்து என்னன்னா, இதே நேரம் நீங்க ஜிஆர்டில என்னோட டாட்டருக்கு வாங்கியிருக்கேன். நான் அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன் நம்ம சேனல்ல. அது வந்து 80 டச் இருந்தது. அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு rate into 60 gram plus GST, making சார்ஜ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே போடல. ஏன்னா அவங்க வந்து இங்க 80 டச் இருக்கிற பொருளுக்கு வந்து 999ஓட விலையை வாங்குறதுனால அதோட அவங்க விட்டுட்டாங்க. இது கூட வந்து ஓரளவு ரீசனபிள் தாங்க. ஆனா ஜோஸ் ஆலுகாஸ்ல அவங்க வந்து பண்ணது வந்து ஒரு ஸ்கேம் தான் அது. இந்த இடத்துல வந்து அவங்க C70 அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பட் எனக்கு வந்து இது 70 டச் அப்படின்றது தெரியல. இல்லைன்னா நம்ம கேட்டிருக்கலாம், ஏன் வந்து நீங்க 70 டச் இருக்கிறதுக்கு வந்து 999க்கான சார்ஜையும் வாங்கிட்டு அதை தவிர வந்து மேக்கிங் சார்ஜஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கணும். பட் அந்த இடத்துல எனக்கு தெரியல. ஸோ நீங்க எப்போ வந்து எந்த வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் அது 92.5ஆ 70 டச் 80 டச்சா அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுட்டு வாங்குறது ரொம்பவே பெஸ்டா இருக்கும். ஸோ ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல வந்து ஓகே தான் சொல்லணும். ஏன்னா அவங்க 80 டச் இருக்கிறதுக்கு மேக்கிங் சார்ஜஸ்னு எதுவும் வாங்குறது இல்ல. இந்த ரேட்டையே வந்து அவங்க இதுல வந்து மேக்கிங் சார்ஜஸா எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இதோட ரீசேல் வேல்யூலாம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நீங்க பார் காயின் ₹1 1.75 வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்கணும். இப்போ ஜிஆர்டில வந்து உங்களுக்கு 10 கிராம் 5 கிராம் காயின்லாம் வாங்கும்போது ஒரு கிராம் வந்து 119 ரூபான்னா நீங்க வந்து 120.75 அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா கொடுக்குற மாதிரி வரும். இதே நீங்க கொஞ்சம் அதிகமா வாங்கும்போது 2.5 ரூபாய் கிட்ட ஒரு கிராமுக்கு எக்ஸ்ட்ராவா வாங்குறாங்க. இதை நீங்க ரீசேல் பண்ணும்போது ₹1 ஜிஆர்டிலே வாங்கி ஜிஆர்டிலே ரீசேல் பண்ணும்போது ₹1 லெஸ் பண்ணிட்டு எடுத்துப்பாங்க. அதே நேரம் இப்ப நீங்க 92.5 காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து விற்கும் போது உங்களுக்கு 15% வரைக்கும் லெஸ் பண்றாங்க. அதே வேற ஷாப்பா இருந்ததுன்னா 20ல இருந்து 25% லெஸ் பண்றாங்க. ஸோ நீங்க வந்து எங்க வாங்குறீங்களோ அங்கேயே ரீசேல் பண்றதாங்க உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். அதே நேரம் நீங்க கொஞ்சம் பார்கெயினும் பண்ணணும். 15% குறைப்போம் அப்படின்னா நீங்க ஒரு 2-3% வந்து 12%க்குள்ள முடிக்கிற மாதிரி நீங்க தான் வந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பேசணும். அப்பதான் நமக்கு கொஞ்சம் லாபகரமா இருக்கும். 70 to 80 touch இருக்கு இல்லையா, இந்த இப்ப நான் காமிச்சேன்ல இந்த மாதிரி கொலுசெல்லாம் வாங்குறீங்க அப்படிங்கும் போது சில கடைகள்ல வந்து நோ மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப ஜிஆர்டில சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அது ஓகே. இன்னும் சில கடைகள்ல வந்து ஒரு கிராமுக்கு வந்து உங்களுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி தள்ளுபடி தராங்க இல்லையா, அது கரெக்ட் தான். ஏன்னா அவங்க 999ஓட சார்ஜஸ் போடாம 10 ரூபாய் 20 ரூபாய் குறைக்கும் போது நமக்கு வந்து லாபமா இருக்கும். ஸோ அதையும் நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இப்ப சில்வர் ஸ்டோர் வெள்ளிலாம் வந்து எப்பவுமே ஒரு கிராமுக்கு 3ல இருந்து 6 ரூபாய் அந்த மாதிரி வந்து கம்மி பண்ணி தராங்க. அந்த மாதிரி ஷாப்ல கூட நீங்க இந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஓவரால் பாத்தீங்கன்னா நீங்க சில்வருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கோல்டை கம்பேர் பண்ணும்போது கம்மியா பண்றது பெஸ்ட். உங்கள்கிட்ட பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா நமக்கு வேற வழி இல்லை, அவங்களோட மேரேஜுக்காக நம்ம கொஞ்சம் சில்வர் பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அது போக மிச்சம் எல்லாமே நீங்க வந்து இந்த மாதிரி காயின்ஸ் அண்ட் பார்ஸ் தான் வாங்கிக்கோங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு 3ல இருந்து 5 வருஷம் கழிச்சு ரீசேல் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இதுதான் வந்து நான் இந்த வீடியோல சொல்ல வந்தது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.